எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு அறநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மனை வந்துட்டு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு, நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ரெண்டு பிளாட்டு பக்கத்து பக்கத்தில் சேர்ந்து அமைந்துள்ளது. ரோடு வசதியும் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் பிளாட்டு வாங்கியிருக்காங்க. அதனால் வீடு இன்னும் கொஞ்சம் வராமல் இருக்குது. சதுரடி ரேட்டு அறநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரெண்டு பிளாட்டு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடு வசதியும் வந்துருச்சு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.